உன் வாழ்க்கையில் புரட்டி போடுகின்ற நிகழ்வைத்தான் ஒரு பெண்ணின் மூலம் நடத்தி தருவதற்காக இந்த கருப்பன் நல் உத்தரவோடு வந்திருக்கின்றேன். இதோ உன் குலதெய்வத்தின் வாசலில் நின்று கொண்டு ஒரு பெண்ணானவள் உனக்காக இப்படித்தான் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாள். அவள் உன் உயிருக்கு உயிரான பெண், உன் உயிருக்கு நிகரான பெண். நீ யாரை தேடி போக வேண்டும் என்று நினைத்தாயோ அவளே உன்னை தேடி வரப்போகும் நிலையைத்தான் இந்த கருப்பன் உனக்காக உருவாக்கி இருக்கின்றேன். நீதானே நினைத்து கொண்டு சங்கடப்பட்டு கொண்டிருந்தாய். அப்பனே கருப்பனே, நான் உன்னை கையெடுத்து விட்ட பிறகும் எதற்காக இவ்வளவு பெரிய சோதனையும் வேதனையும் நீ எனக்காக தந்து கொண்டு இருக்கின்றாய் என்று. அதன் பிறகும் நான் உனக்கு பதில் சொல்லவில்லை என்றால் நீ என்னிடம் சொல்லியதற்கு அர்த்தமே இருக்காது. இதோ உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனதில் உள்ள கவலைகளை நினைத்து எல்லாம் நீ மனமருந்திக் கொண்டு இருக்காதே. என்ன நடந்தாலும் சரி, எனக்காக என் அப்பன் இருக்கின்றான் என்ற நம்பிக்கையை இழக்காமல் நீ என்னை வழிவந்து கொண்டே இரு. உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ யாருமில்லை என்ற உணர்வுகளை நினைத்து எல்லாம் நினைத்து கொண்டு இருக்காதே. உன் உயிரான பெண்ணானவள் உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதை நடத்தி தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றாள். உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி அவளிடம் இருக்கின்றது. அவள் யாரென்ற அடையாளத்தை விட்டுவிடாதே. நீயோ இப்பொழுது மனம் குழம்பலாம், யார் அப்பனே அவள் என்றுதானே. உன் உயிருக்கு உயிரான பெண் என்றால் உன் தாயாக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம். நான் உன் உறவான பெண்ணை தானே உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பேன் என்று சொல்லி இருக்கின்றேன். அதன் பிறகும் ஏன் நீ செய்கின்ற விஷயத்தை நேர்மையோடு செய்யாமல் என்னென்னமோ நினைத்து கொண்டு உன் மனதிற்குள் கவலைகளை மட்டுமே வைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த கவலையின் நிஜத்தையும் நான் இங்கு இருவேறு பகுதியாக பிரித்து உன் மன குழப்பத்திற்கு உன்னை ஆளாக்கி கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணிவிட வேண்டாம். உன் குழப்பத்தை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான நல்லதொரு தீர்வை தருவதற்கு, உனக்கு வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தின் தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என்னை வணங்கும் நேரத்தில் இங்கு என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் தானே உன் மனம் அங்கு என்னென்னமோ நினைத்து கொண்டு இருக்கின்றது.
ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை இப்படி பரிதவிக்க விட்டு விட்டு சென்று விட்டார்களே, நான் நல்லதே நினைத்தாலும் சரி அவர்கள் தவறாக அல்லவா நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று உன் மனதிற்குள் எவ்வளவு கவலைகளை அடக்கி வைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று இந்த கருப்பனுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியே சிரித்து கொண்டும் உன் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டும் இங்கு போர்வைக்குள் அழுது கொண்டு இருப்பது எனக்கு தெரியாதா? இந்த இரவின் அழுகையை வைத்துக்கொண்டு தீராத கவலையை எல்லாம் தீர்த்து கொள்வதற்கு என்ன வழி உண்டோ என்று தெரியாமல் உன் மனதை இறுக்கத்தோடு வைத்து கொள்ளாதே. என் தங்கமே, உன் மனதின் வலிகளை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இருக்கும் வழிகளை மட்டுமே தேடிக்கொண்டிரு. நீ நினைக்கின்ற தருணத்தை நான் என்ன தருவேன் என்று தெரியுமா? ஏதோ ஒன்றை இழந்து விட்டது போல இத்தனை காலமாக தவித்திருந்தாய். ஏனென்றால் உனக்கு பிடித்தமான உறவை உன்னிடத்தில் இல்லை என்ற உடனே நீ வாழ்க்கையே இழந்து விட்டது போல் இருந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது இந்த கருப்பன் உனக்கு சத்தியத்தின் உண்மையும் சத்தியத்தின் வாக்கையும் கொடுத்திருக்கின்றேன். அதை வேண்டாம் என்று நீ ஒரு பொழுதும் சொல்லி தட்டிவிடாதே. என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்வது உண்மை என்று உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தானே என்னை முழுமையாக நம்பி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் தங்கமே, உன் மனதின் வலிகளை புரிந்து கொண்டுதான் உனக்கானவரை உன்னிடத்தில் ஒப்படைத்து உனக்கு வேண்டிய முடிவிலை சரியான தருணத்தில் தர வந்திருக்கும் போது நீ எக்காரணம் கொண்டும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. வாழ்வின் சரியான இலக்கோடு தானே என் பிள்ளைகள் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே மனதை இங்கு வலிகளோடு போராடி கொண்டிருக்கின்றாய்? வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ அப்படியே நடந்து விடுமோ என்று நீ ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. எல்லாம் மாறத்தான் போகிறது. உன் நிலைமையை மாற்றி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கையை உன்னை தேடி வரச் செய்வதற்கு நான் உனக்கான வாழ்க்கையை உன்னிடத்தில் நிரந்தரமாக மாற்றி தருவதற்கு வந்திருக்கும் போது இனி கற்கண்டு போலத்தான் உன் வாழ்க்கை இனிக்கப் போகிறது. எதை யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை இழந்து கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்தில் உனக்கு ஏற்ற நிலையை உருவாக்கி இந்த கருப்பனின் பார்வை முழுவதும் உன் வாழ்க்கையில் விழும்படி தான் இங்கு வைத்து கொண்டு இருக்கின்றேன். என் நெஞ்சே, வருவது வரட்டும், மீதியை என் அப்பன் பார்த்து கொள்வான் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த கருப்பனே வந்திருக்கும் போது என்னை மதித்து நான் உனக்கு அனுப்பிய வேலையை பொறுப்போடு செய்து கொண்டு இரு. உன் வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்ட பிறகும் நீ எதற்கும் மனமருந்தவே வேண்டாம். உன்னை வேண்டுமென்று பலர் அங்கு உன் மனதை சிதைத்து கொண்டு இருக்கலாம். உன்னை எப்படியாவது தரத்தை தாழ்த்த வைக்க வேண்டும் என்று நீ செய்யும் வேலை என்னவாக இருந்தாலும் குறைகளை மட்டுமே சொல்லிக்கொண்டு அவர்களின் கரத்தை நீட்டிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் உன்னை விமர்சிப்பவர்கள் என்னை விமர்சிப்பதற்கு சமம். உன்னை சிதைத்து பார்ப்பவர்கள், உன்னை அங்கு அலட்சியம் செய்பவர்கள் என்னை அலட்சியம் செய்வதற்கு சமம். அதனால் நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையின் பக்கத்தில் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான வேலையை செய்யாமல் இருப்பேனா? நான் உனக்காகத்தான் உன் வேலைகளை இங்கு செய்து கொண்டிருக்கின்றேன். சற்றும் மனம் தளராமல் உன் வாழ்க்கையை முன்னேறி கொண்டே இரு. குழப்பங்களை எல்லாம் மறந்துவிட்டு, கவலைகளை எல்லாம் விட்டொழித்து விட்டு உன் பாதையில் தெளிவாக முன்னேறி கொண்டு இரு. உனக்காக எப்பொழுதும் இந்த கருப்பன் நான் உன்னருகில் இருந்து உன் வேலைகளை செய்கின்றேன். நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே என் வார்த்தைகளின் கவனத்தை மட்டும் செலுத்தி கொண்டு இரு. என் நம்பிக்கையை நீ மதித்து கொண்டு இருக்கும் போது நீ வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தையும் காலத்தையும் இங்கு நெருங்கி விட்டாய். இழந்ததை நினைத்து மட்டும் உன் மனதிற்குள் நீ பரிதவித்துக் கொண்டிருந்தால் வாழ்கின்ற வாழ்க்கை உன்னை விட்டு போய்விடும். அதனால் நான் சொல்வதை கேள். புலம்பல்களை எல்லாம் விட்டுவிட்டு அந்த புலம்பல்களுக்கு விடை தேடுகிறேன் விடை தேடுகிறேன் என்ற நினைவில் நீ குழப்பத்தை மீண்டும் மீண்டும் அடைந்து கொண்டு இருக்காதே. அந்த குழப்பத்தை எல்லாம் நான் உனக்கு தீராத என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே முற்றிலும் தெளிவாக உனக்கு வெற்றியை தருவதற்கு வந்திருக்கின்றேன். உன் வருத்தங்களும் கஷ்டங்களும் காயங்களும் இனி காணாமல் தான் போகிறது. உனக்கான ஒருவர் உனக்கு உண்மையாக இருக்கிறாரா என்று தெரிவதற்கு தானே இவ்வளவு நாளாக குழப்பத்தோடு இருந்து கொண்டு இருந்தாய். அந்த குழப்பத்தை காணாமல் போக செய்வதற்கு இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது இனி யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கான வெற்றி உன்னை தேடித்தான் வரப்போகிறது. புதியதொரு அத்தியாயத்தில் தொடங்கப் போகிறாய். உன் ஆசையை நிறைவேற்றி உன் எண்ணங்களை பலிக்கச் செய்து உனக்கான வெற்றியை தீர்மானித்து நான் உனக்கு இப்படித்தான் நடக்கப் போகிறது என்பதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இனி உண்மையில் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, மனமுடையாதே, உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. மனச்சோர்வோடு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருந்தால் எப்படி தங்கமே உன் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும்? இந்த காலகட்டத்தை கையாளும் குணத்தையும் உன் அப்பன் கருப்பன் நான் உனக்காக தந்திருக்கும் போது நீ எதுவுமே இல்லை என்று எண்ணிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையாய் முழுமையாக்கும் தருணத்தை இந்த கருப்பன் உனக்காக தந்திருக்கும் போது நீ வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தையும் இங்கு நெருங்கிவிட்டாய்.
மனசோர்வோடு இருக்காதே. உன் மனதில் இருக்கின்ற குழப்பத்திற்கு நான் தெளிவான விடையை கொடுத்து நல்லதொரு முடிவினை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு நல்லதுதான் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்த காரியத்தை பலிக்கச் செய்வதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் தீரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு உன் செயல்களை செய்து கொண்டிரு. எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு முன்னாடி சென்று உன் தடைகள் அத்துணையும் அகற்றி உனக்கு வேண்டியதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனக்குழப்பத்தை வைத்து எல்லாம் நீ அங்கு கவலை அடைந்து கொண்டு இருக்காதே. அதையெல்லாம் தீர்த்து வைத்து நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை உனக்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன். பதினெட்டாம் படி.